மயிலாப்பூரில் மாறுது காட்சி. சிங்கிள் ஓட்டு கூட விடக்கூடாது. ஜோசப் விஜயோட வியூகத்தை முறியடித்த திமுக. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. தேர்தல் நெருங்கிட்டே வருது. தமிழக அரசியல் கட்சிகள் திமுக படு மும்முரமா தேர்தல் பணிகள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற முனைப்போட அதிமுகவும், இருக்கிறத தக்க வைக்கணும் அப்படிங்கிற முனைப்போட திமுகவும் களமிறங்கி இருக்காங்க. இதுல திமுக முன்னெடுக்கக்கூடிய வியூகங்கள் தமிழக அரசியல்ல சலசலப்பை ஏற்படுத்திட்டு வருது. முதலாவதா எஸ் ஐ ஆர் விஷயத்துல திமுக அதிக தீவிரத்தை மேற்கொண்டு வராங்க. ஆரம்பத்துல இருந்தே எஸ் ஐ ஆர் பத்தின விமர்சனத்தையும் சந்தேகத்தையும் திமுக எழுப்பிட்டு வருது. இருந்தாலும் ஒரு வாக்கு கூட தவறவிடக்கூடாதுங்கிற நிலைப்பாட்டுல இப்போ இறங்கி இருக்காங்க. Ninety nine point twenty seven percent படிவங்கள் இணையத்துல அப்லோட் செய்யப்பட்டு இருக்கிறதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. தமிழகம் ஃபுல்லா வாக்காளர்கள்னால படிவங்கள் பெறப்படாத மற்றும் பிஎல்ஓ கிட்ட திரும்ப ஒப்படைக்காத படிவங்களை கண்காணிச்சு ஒரு ஓட்டு கூட தவற விடாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெப்சைட்ல அப்லோட் பண்ணணும் அப்படிங்கறதுக்கான ஏற்பாடுகளை திமுக நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. இதே வியூகத்தோட தொடர்ச்சியா என் ஓட்டுச்சாவடி வெற்றி ஓட்டுச்சாவடி அப்படிங்கிற திட்டம் செயல்பாட்டுல தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. எட்டாயிரத்தி நானூற்று அறுபத்தி மூன்று ஓட்டுச்சாவடிகள் அடிப்படையா வச்சு ஒவ்வொரு சாவடியிலும் வாக்காளர்கள் சரிபார்ப்பு, நேரடி கலந்துரையாடல், தெருமுனை கூட்டங்கள் நடத்துறது மாதிரி திமுக தேர்தல் அரசியலை ரொம்ப நுட்பமான அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருநூறு தொகுதிகள்ல வெற்றி பெறணும் அப்படிங்கிற இலக்கும் வெறும் அரசியல் கோஷமா இல்லாம ஒவ்வொரு ஓட்டுச்சாவடியிலும் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத வாக்குகளையாவது பெறணும். அதிலும் குறிப்பா மயிலாப்பூரில் நானூற்றி நாற்பது ஓட்டுகளை வாங்கணும் அப்படிங்கிறது தான் ஸ்டாலினோட இலக்குங்கிறத நிர்ணயிச்சு உத்தரவு போட்டதா தெரியுது. இதுக்கு காரணம் mylapore அதிக போட்டி நிலவக்கூடிய கலப்பு வாக்காளர்கள் அமைப்பு கொண்ட ஒரு பகுதி. இங்க வாக்குகள் அவ்வளவு சுலபமா கிடைக்காது. அதனாலதான் இங்க நானூற்றி நாற்பது ஓட்டுகளாவது வாங்கணும் அப்படிங்கிற இலக்க நிர்ணயிச்சிருக்காங்க. அதே மாதிரி தவெக விஜயோட அரசியல் வருகையோ புதிய அரசியல் சவாலா திமுகவுக்கு உருவெடுத்திருக்கு. குறிப்பா கிறிஸ்தவ வாக்குகள் திமுகவுல இருந்து சிதறக்கூடாது அப்படிங்கிற அச்சம் திமுகவுக்கு வந்திருக்கு. அதனாலதான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் பண்றாங்க அப்படிங்கிறது வெளிப்படையாவே தெரியுது. ஏற்கனவே தலித் கிறிஸ்தவர்களுக்கு எஸ்சி அந்தஸ்து, கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு மானியம், தேவாலயங்களுக்கு ஆதரவு மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறுபான்மையினர் உரிமை அரசியல் கூட தேர்தல் கணக்கையும் இணைக்கக்கூடிய முயற்சியால் திமுக சில செயல்களை பண்ணிட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழல்ல மனிதநேய மகத்துவ கிறிஸ்தவ பெருவிழாவை நெல்லையில் திமுக நடத்த முடிவு செஞ்சிருக்காங்க. கிறிஸ்தவ மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதிகளை மையமா வச்சு முதல் கட்டமா இந்த விழாவை நடத்த போகுது திமுக. அதாவது விஜய் கிறிஸ்தவர் அடையாளத்தோட அரசியல் ரீதியா நிலைநிறுத்தக்கூடிய முயற்சிக்கு முன்னாடியே திமுக களத்துல இறங்கிட்டதா அரசியல் அறிஞர்கள் சொல்றாங்க. மொத்தத்துல ஸ்டாலினுடைய இந்த தேர்தல் திட்டம் வாக்காளர் பட்டியலில் சரிபார்க்கிறதுல இருந்து சமூக அடையாள அரசியல் தொடர்பான எல்லா நடவடிக்கைகளையும் கணிச்சு முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட அரசியல் கணக்காதான் பார்க்கப்படுது. இருந்தாலும் இந்த வியூகங்கள் எல்லாமே திமுகவுக்கு முழு பலனை தருமா? மயிலாப்பூரில் திட்டமிட்ட இலக்கை திமுக வெல்லுவாங்களா? கிறிஸ்தவ வாக்குகளை உறுதியாக தன்னோட பக்கம் திமுக எடுத்துப்பாங்களா? அப்படிங்கறதெல்லாம் தெரியல, பொறுத்திருந்துதான் பார்க்கணும். திமுகவின் இந்த செயல்பாடு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.